ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் சீரடியிலிருந்து மாசி வெள்ளியில் சுப செய்து கொண்டு வந்துள்ளேன் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை நிராகரித்து விடாதே. இதோ உனக்கான நல்ல நாள் உன்னை தேடி வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகளும் தடங்கல்களும் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிட்டது. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. இனி ஒவ்வொரு நொடியும் உனக்கு துணையாக இந்த சாயப்பா நான் இருப்பேன். இது என்னுடைய சத்திய வாக்கு என் செல்லமே. உனது கடினமான நேரத்தில் உனக்கு உதவும் மட்டுமே சில நபர்கள் கடவுளால் அனுப்பப்படுகிறார்கள். அப்படித்தானே? அவர்கள் உனக்கு தேவைப்படும் போது அவர்களுக்கு நீ இருக்க வேண்டும். யாரெல்லாம் சொல்ல முடியாத கஷ்டத்துடனும் கவலையுடனும் வேதனையிலும் இருக்கிறார்களோ அவர்களுக்கான கவலைகளும் கஷ்டங்களும் மனவேதனையும் நிச்சயமாக இந்த சாயப்பா போக்குவேன். அதற்கு நான் முழு பொறுப்பு. உனக்காக மற்றவர்கள் செய்த நன்மையை ஒருபோதும் மறந்து விடாதே. ஆம் செல்லமே, நல்லதைத்தான் இந்த சாயப்பா உனக்கு சொல்லித் தருவேன். நான் சொல்வதை கேட்டால் என்றுமே உனக்கு நல்ல நாள் தான் என் செல்லமே. கவலைப்படாதே. உனது வாழ்க்கையின் கஷ்டங்களை நினைத்து நீ எவ்வளவு நாள் இப்படியே தேங்கி நிற்கப் போகிறாய்? அவற்றையெல்லாம் விட்டுவிடு. புத்துணர்ச்சியுடன் வாழ கற்றுக்கொள். செய்யும் காரியங்கள் அனைத்தும் பிடித்தமுடனும் மகிழ்வோடு செய். அதற்கான பலன் நிச்சயமாக உன்னை தேடி வரும். உன் கைபிடித்து உன்னுடனேயே உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னுடைய மனம் சஞ்சலப்பட்டால் காரிய சித்தி எப்படி உண்டாகும் சொல்வார்களாம். உன்னுடைய சிந்தனை என்னை பற்றியதாகவே இருக்க வேண்டும். அது தானாகவே இருக்க வேண்டும். அதுவும் நானாக மட்டுமே இருக்க வேண்டும். அப்போது உனக்கான நிச்சயம் நல்லதொரு சுபமான நிகழ்ச்சிகள் நிகழ்வுகளும் மங்களகரமான நிகழ்வுகளும் உனக்கு உண்டாகும் என் செல்லமே. பிறருடைய துன்பம் கண்டு மகிழ்வது மகா பாவம். அதே நேரத்தில் பிறரின் இன்பம் கண்டு மகிழ்வது பெரும் புண்ணியத்தை சேர்க்கும். இதை நீ எப்போதும் கவனத்தில் வைத்துக்கொள். என்னை நீ மனதார ஒரு கணம் நினைத்தாலே போதும், உனது வாழ்க்கையின் மேடு பள்ளங்களையும் கஷ்டங்களையும் இந்த சாயப்பா சரி செய்து விடுவேன். உனது வாழ்வில் இருள் நீங்கி வெளிச்சம் தோன்றும் நேரம் வந்துவிட்டது. எனவே எதை கண்டும் பயப்படாதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன், கலங்காதே. துன்பங்கள் விலகி இன்பங்கள் பெருகிட இந்த நாள் இனியதாக இருக்கட்டும். இந்த சாய்பாபாவின் மீது வார்த்தையில் உனக்கு நம்பிக்கை இருக்கிறதல்லவா? நிச்சயமாக என் மீது முழு நம்பிக்கை வை.
உன்னை யாராவது தவறாக பேசினாலும் கீழ்த்தரமாக நடத்தினாலும் உன்னை பற்றி இல்லாததும் பொல்லாததும் சொன்னாலும் நீ அவர்களிடம் போய் சண்டை போடாதே, வாக்குவாதம் செய்யாதே, மனதிலும் அதையே நினைக்காதே. அவர்களுக்கு இந்த சாயப்பா எங்கே எப்படி பதில் சொல்ல வேண்டுமோ அப்படி உனக்காக நான் பதில் சொல்லி அவர்களுக்கு புரிய வைப்பேன் என் செல்லமே. நீ யாரையாவது பார்த்து இவர்கள் என்ன குறை, இவர்களுக்கு என்ன குறை என்று மனதால் கூட எடை போட்டு விடாதே. எல்லோரும் வழிகளோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே அறிமுகம் இல்லாதவரின் திறமை பாராட்டப்படும், அறிமுகம் உள்ளவரின் திறமையோ பொறாமைப்பட வைக்கும். புரிகிறதா? இது உண்மைதானே என் செல்லமே? கடையில் விலைக்கு வாங்க முடியாத அன்பும் நட்புமே தான். இவை இரண்டும் ஒன்று சேர கிடைத்தால் வாழ்க்கையில் சொர்க்கம்தான். ஒருவரின் தேவையை பொறுத்தே உறவாடும் நேரம் உன்னுடன் நிர்ணயிக்கப்படுகிறது. சோகத்தை சொல்லி அழுதவர்களை விட சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் அழுது கொண்டுதான் இங்கு நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எல்லாம் இதுவும் கடந்து போகும். மனம் தளராதே. உன் குடும்பத்தை நடத்து, மகிழ்ச்சியுடன் வாழ்க்கையில் போராடிச் செல். ஆகவே இந்த சாயப்பா சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? உன்னுடைய பாதையை நீதான் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் எல்லோரும் ஒரு பாதையில் போய்க் கொண்டிருக்கிறாங்க என்று பின்தொடர்ந்து போக வேண்டாம். எத்தனை கைகள் என்னை தள்ளிவிட்டாலும் என் நம்பிக்கை என்னை கைவிடாது என்று நீ நினைக்க வேண்டும் முதலில். எத்தனை கைகள் என்னை தள்ளிவிட்டாலும் என் நம்பிக்கை என்னை கைவிடாது என்று நீ நினைக்க வேண்டும். எத்தனையோ பேர் உனக்கு கெடுதல் பண்ணலாம். ஆம் செல்லமே, எத்தனையோ பேர் உன்னை கை தூக்கியும் விடலாம். ஏனென்றால் எல்லோருமே இந்த பிரபஞ்சத்தில் ஒரே மாதிரியாக இருக்க மாட்டார்கள். நம்முடைய நம்பிக்கை மட்டும் நம்மளை கைவிடாது என்று முதலில் நீ நம்ப வேண்டும். எப்பொழுதும் அடுத்தவரோடு ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளக்கூடாது. புரிகிறதா? உலகத்தில் உன்னை தவிர எதுவுமே சிறந்தது இல்லை என்று நீ முதல் நினை. ஒப்பிட்டு பார்க்க தொடங்கிவிட்டால் பொறாமை வரத் தொடங்கிவிடும். அந்த இடத்தில் பொறாமை என்பது ஒரு கொடிய வியாதிதான், கோபம் போல்தான். நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மனதைரியம் இருந்தால் போதும், எல்லாவற்றையுமே நாம் கடந்து போய்விடலாம். நம்மளை நம்ம வாழ்க்கையிலே போராட்டம் பண்ணிட்டு நமக்கு நாமே ஆறுதல் சொல்லி கொண்டோம் என்றால் மன அழுத்தம் என்பதே இருக்காது. புரிகிறதா? வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் நமக்கு நாமே தோழனாகவும் தோழியாகவும் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சூழ்நிலைக்கு தகுந்தவாறே உனது மனது நிலையை நீதான் மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி மாற்றிக்கொண்டேயானால் அந்த இடத்தில் பிரச்சனை பெரிதாகவே இருக்காது. இவை எல்லாமே உன் சாயப்பா உன் நன்மைக்காகத்தான் உனக்காக அறிவுரையாக கூறுகிறேன். இந்த நல்லதொரு காலை பொழுதில் நான் சொல்லுவதை நம்பிக்கையோடு கேட்டு தைரியமாக இரு. நீ எந்த ஒரு நேரத்திலும் தன்னம்பிக்கையை மட்டும் இழந்துவிடக்கூடாது.
உனக்கு இன்றைய தினம் கடினமாகவும் இருக்கலாம், நாளை மிக மோசமான தினமாகவும் இருக்கலாம். தன்னம்பிக்கையை இழந்துவிட்டால் உன்னால் எதையுமே சந்திக்க முடியாது, சாதிக்க முடியாது. இன்றைய பொழுது ரொம்ப கஷ்டம், நாளைய பொழுது ரொம்ப மோசம்னு இருந்தால் கூட நிச்சயம், ஆனால் நாளைய மறுதினம் என்பது ரொம்ப பிரகாசமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் வாழ்க்கையில் இன்பம் துன்பத்தை பார்த்து வளர்ந்திருக்கிற கஷ்டப்பட்டாலே நல்லது நடக்கப் போகிறது என்று தானே அர்த்தம். உனக்கான துன்பங்களை நீ அடுத்தடுத்து சந்தித்தே என்றால் அடுத்தடுத்து பெரிய பெரிய இன்பத்தை நீ அனுபவிக்கப் போகிறாய் என்றுதான் அர்த்தம். ஏனென்றால் துன்பமான நேரத்தில் நீ வாழ்க்கையில் அடிபட்டு அதில் ஒரு பக்குவம் அடைந்து விடுவாய். அடுத்து ஒரு துன்பம் வரும்போது பார்த்து கொள்ளலாம், இவ்வளவுதானா என்று நீ இலகுவாக எடுத்துக்கொள்வாய். அந்த தருணத்தை தான் உன் சாயப்பா உன்னிடத்திலிருந்து நான் எதிர்பார்க்கிறேன். அந்த தைரியம், மனதைரியம், நம்பிக்கை இழந்து விடக்கூடாது. எதையும் பார்த்து விடலாம், எதையும் சாதித்து விடலாம், போராடி வரலாம் என்ற ஒரு நம்பிக்கை உனக்குள் இருந்ததென்றால் நீ அடுத்த கட்டம் உனக்கு எந்த ஒரு வாழ்க்கை கட்டமாக ஏற்றமான வாழ்க்கை, அது உனக்கான சாதகமான வாழ்க்கையாகத்தான் இருக்கும். ஏனென்றால் வாழ்க்கை என்பது ஒரு சக்கரம், ஒரு ராட்டினம் போலத்தான், மேலே தூக்கி கீழே இறக்கி ஒரு சுற்று போலத்தான் எல்லாமே இருக்கும். வாழ்க்கையில் ரொம்ப நடைமுறையாக இருக்கிறது என்றால் எதையும் சுலபமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சுலபமாக அனைத்தையும் சரி பண்ணி விடலாம் என்ற உனக்கு மன தைரியமும் துணிச்சலும் அந்த இடத்தில் கண்டிப்பாக வர வேண்டும். எனக்கு ஒரு பிரச்சனை அப்படி என்று சொல்லி யார்கிட்டையும் போய் உட்காராதே. பிரச்சனையை பிரச்சனையாக பார்க்கக்கூடாது. உனக்கான அறிவுரையை உன் சாயப்பா சொல்லிவிட்டேன். மாசி வெள்ளியில் சுப செய்து கொண்டு வந்துள்ளேன், நிராகரித்து விடாதே என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.